300லேருந்து 350 அடி தார் ரோட் ஃபேஸிங்கில் ஒரு 7 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். AV Real Estate நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. விற்பனைக்கு வந்திருக்க இந்த ப்ராப்பர்ட்டினோட மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 7 ஏக்கருங்க. அதில் 4 ஏக்கர் காய்ப்பில் இருக்கிற மரங்க, மீதி 3 ஏக்கர் பார்த்தீங்கன்னா கன்று மரங்க. ரைட் சைடில் வர்றது 3 ஏக்கர் கன்று மரங்க, லெஃப்ட் சைடில் வர்றது 4 ஏக்கர் காய்ப்பு மரமுங்க. இந்த மொத்த 7 ஏக்கருக்கும் கிட்டத்தட்ட 300லேருந்து 350 அடி ரோடு ஃபேஸ் கிடைக்குதுங்க. நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய அருமையான மரங்கள்ங்க. காய்ப்பு மரம், கன்று மரம் ரெண்டுமே வந்து நாட்டு மரங்கள் தாங்க. நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு தண்ணீர் வசதிக்கு ஒரு கிணறு ஒன்று வந்துருக்குங்க. அதுக்கு ஃப்ரீ EB service ஒன்று வந்துருங்க 7.5 HPயில். அது போக போர் ஒன்று வருதுங்க. போருக்கு வந்து கம்ப்ரஸர் போட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. போர் வந்து வெயில் காலங்கள் மட்டும்தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. மற்ற நேரங்களில் போர் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. காய்ப்பில் இருக்கக்கூடிய 4 ஏக்கருக்கான வயசு பார்த்தீங்கன்னா 10லேருந்து 12 வயசு இருக்குங்க. கன்று மரத்தோட வயசு பார்த்தீங்கன்னா 3லேருந்து 3.5 வருஷம் இருங்க. எல்லாமே ஓரளவுக்கு பாலை வந்துருச்சுங்க. நல்லா காய்ப்புக்கு வர்றதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆயிருங்க. கிணத்தினோட ஆழம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 அடி இருக்குங்க. இந்த பூமிக்கு வடக்கு புறமாக, அதாவது கிணத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஓடை போயிட்டுருக்குதுங்க. இந்த பூமி வாஸ்துப்படியும் பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக அமைஞ்சிருக்குதுங்க. கிணறு ஜலமூலையில் அமைஞ்சிருக்கு. பஸ் போகிற தார் ரோடு ஃபேஸிங்காகவே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியினோட சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகமாக தென்னந்தோப்புகள் தான் இருக்குதுங்க. இந்த பூமியை ஒட்டியே இருக்கிற இன்னொரு பூமியில் பண்ணைக்குட்டை பெரிய சைஸில் வெட்டியிருக்காங்க. அதனால் போரு கிணத்துக்கு வந்து நம்மளுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. பக்கத்தில் நிறைய ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. நல்லா ஒரு பாதுகாப்பான இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. ரோட் ஃபேஸாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு ஆக்சஸ் பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. பாதுகாப்பு பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. இந்த பூமிக்குள்ள வர போர் தாங்க. போர் வந்து 700 அடிங்க. கம்ப்ரஸர் மூலமாக ஓடிட்டுருக்குதுங்க. ரோட்லேருந்து அப்படியே நம்ம பூமிக்கு வந்துடலாங்க. 3 ஏக்கர் கன்று மரம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே காய்ப்புக்கு வந்துருச்சுங்க. பாலை விட்டுட்டு இருக்குதுங்க. இன்னும் 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்தில் முழுமையாக 100% காய்ப்புக்கு வந்துருங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே மொத்த 7 ஏக்கருமே வருமானத்துக்கு வந்துருங்க. இப்போவே ஒரு நல்ல வருமானம் வந்துட்டு இருக்குதுங்க. இந்த 3 ஏக்கரும் காய்ப்புக்கு வந்ததுக்கப்புறம் முழு வருமானத்தை எட்டிருங்க. மண்ணினோட டைப் பார்த்திங்கன்னா செம்மண்ணுக்கும் கரிசல் மண்ணுக்கும் இடைப்பட்ட மண்ணுங்க. தென்னை வந்து ரொம்ப நல்லா காய்ச்சிட்ருக்குங்க. நல்லா ஈல்டு வரக்கூடிய மண் வகைங்க.
மரங்கள் எல்லாமே அருமையான காய்ப்பில் இருக்குங்க. இதே மாதிரி எல்லா மரங்களும் ஒரே சீராக காய்ச்சிருக்குங்க. நீங்கள் நல்ல வருமானம் வரக்கூடிய நல்ல ஒரு தோப்பு, ரோடு ஃபேஸிங்காகவே வயசு வந்து குறைவாக இருக்கக்கூடிய தோப்பு தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த பூமி உங்களுக்கு செட் ஆகுங்க. நல்லா க்ரோத் ஆகக்கூடிய ஏரியாவில் இருக்கிறனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இந்த பூமி வந்து செட் ஆகுங்க. இந்த பூமி எந்த சைடுமே சரிவு இல்லாமல் சமமான பூமி அமைஞ்சிருக்குதுங்க. எந்த சைடுமே இழுக்காமல் ஸ்கொயர் வடிவில் அமைஞ்சிருக்குதுங்க. கிணறு, போர் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி ஜலமூலையில் அமைஞ்சிருக்குங்க. அதனால் வாஸ்து பார்க்குறவங்களுக்கு இது வந்து பர்ஃபெக்டாக பொருந்தக்கூடிய பூமிங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் udumalaipettai க்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. Udumalaipettai யிலேருந்து 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. கிணறு, போரு இந்த பாசன வசதியெல்லாம் தாண்டி பரம்பிக்குளம் ஆழியார் ப்ராஜெக்ட் வாட்டரும் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. நல்ல ஒரு ஹில் வியூவோட ஒரு அமைதியான லொக்கேஷனில் ஒரு தென்னந்தோப்பு பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த பூமி செட் ஆகுங்க. உள்ள ஃபார்ம் ஹவுஸ் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த அளவுக்கு ஹில் வியூ கிடைக்குதுங்க. இந்த பூமிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 53 லட்சம் கேட்குறாருங்க. மொத்தம் 7 ஏக்கருங்க. ரேட்டு வந்து ஸ்லைட்லி நெகோசியபிள். இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல பூமிகளை நீங்கள் வீடியோவாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் விசிட் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். நேரில் பார்த்து பிடிச்சதுன்னா விலையை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி பேசி முடிச்சுக்கலாங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.